உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதை அடிப்படையாக கொண்டு உணவு முறையில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தூயமல்லி அரிசி சாதத்தை நம் முன்னோர்கள் உட்கொண்டு வந்தனர். குறிப்பாக தூயமல்லி அரிசி குறைந்த அளவு கிளைசமிக் இண்டெக்ஸ் என்ற மிக குறைவான சர்க்கரை அளவு கொண்டது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. இதனை தொடர்ந்து உட்கொள்ளும் போது தசைகள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துவதுடன் உடலின் அனைத்து ஜீவாதார உறுப்புகளையும் பலப்படுத்துகிறது. குறிப்பாக உடலை இயக்கும் மத்திய நரம்பு மண்டலத்திற்கு தூயமல்லி அதிக நன்மை பயக்கும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் சிறுகுடலில் உணவு செரிமானத்தை எளிதாக்கி மலச்சிக்கலை போக்குவதுடன் உறுப்புகளின் தேய்மானத்தை சரி செய்யவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. தூயமல்லி அரிசியில் புரதம், மெக்னீசியம், கால்சியம், இரும்பு மற்றும் துத்தநாகம் ஆகிய நுண் சத்துக்கள் உள்ளன. இது உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. கால்சியம் அதிக அளவில் இருப்பதால் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. நீண்ட காலமாக நோய்களால் உடல் தளர்ச்சி அடைந்தவர்கள், தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை விரைவாக மீட்டெடுக்க உதவுகிறது. தூயமல்லி அரிசியை தொடர்ந்து உட்கொள்ள மூட்டுவலி, முதுகுவலி, இடுப்பு வலி போன்ற உபாதைகள் குணமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.